Hello everyone, நம்ம சேனலை முன்னாடியே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சேனலோட அப்ஜெக்டிவ் புரிஞ்சிருக்கும். If you new here, welcome to O PEN TALKZ. This channel is all about women empowerment and women liberation. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ இயக்குனர் ரஞ்சித் அவர்களோட நீலம் social & நீலம் பெண்கள் மற்றும் திருநர் சினிமா மன்றம் NPTCM சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிற கள்ளிப்பால்ல ஒரு டீ அப்படிங்கிற ஒரு மூவியோட ரிவ்யூ. இந்த படம் பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால கட்டாயம் இந்த ரிவ்யூல நிறைய ஸ்பாய்லர்ஸ் இருக்க போகுது. இந்த படம் ஆரம்பிக்கும் போதே ரெண்டு விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஸோ அதை மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த ரிவ்யூக்குள்ள போகிறது தான் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம், எல்லா பெண்களுக்கும் இந்த படம் சமர்ப்பணம் அப்படின்னு சொல்றாங்க. Yes, it is a women centric movie. அடுத்த விஷயம், ஸ்னேகா பெல்சனோட ஒரு இமேஜ் போட்டு a tribute to Sneha Belson, this movie is for you. Sneha Belson தொடங்கி வச்ச ஜெண்டர் ஈக்குவாலிட்டி மூமெண்ட்டை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையான ஸ்டேட்மெண்ட்டோட இந்த படம் தொடங்குது. ஸ்னேகா பெல்சன் யாருன்னு தெரியாதவங்களுக்காக ஒரு ஷார்ட் இன்ட்ரொடக்ஷன். ஸ்னேகா பெல்சன் நீலம் social அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல முன்னுரை அப்படின்னு ஒரு வீடியோ சீரீஸ் மூலமா ஃபெமினிசம் தொடர்பான பல டேர்ம்ஸை ரொம்ப எளிமையா தமிழ் சொசைட்டிக்கு புரிய வச்சுட்டு இருந்த ஒரு பவர்ஃபுல் ஃபெமினிஸ்ட். அது மட்டும் இல்லை, இயக்குனர், எழுத்தாளர், கவிஞர், இப்படி பல டேலண்ட் உள்ள ஒரு மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டி. இந்த படத்துலையும், அதாவது நம்ம இன்னைக்கு பார்க்க போற கள்ளிப்பால்ல ஒரு டீ படத்துலையும் one of the directors, but she is no more, still alive through many of her works. அதனால தான் எடுத்தோடனே ட்ரிபியூட் டு ஸ்னேகா பெல்ஸ்ன்ற ஒரு மெசேஜோட இந்த படம் தொடங்குது. கள்ளிப்பால்ல ஒரு டீ அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட டைட்டில். கள்ளிப்பால் நம்ம எல்லாருக்கும் தெரியும், என்ன மாதிரி பல்லாயிரக்கணக்கான பொம்பளை பிள்ளைங்களை இந்தியாவில் கொல்றதுக்காக பயன்படுத்தப்படுற ஒரு விஷயத்தோட பேர். ஸோ அதுதான் படத்தோட டைட்டில்லே வச்சிருக்காங்க. கெத்தா அதுல ஒரு டீ போட்டு கொடுங்கன்னு கேட்குற மாதிரி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க இது ஒரு விமன் சென்ட்ரிக் மூவி. இது வானம், சூப்பர் டிலக்ஸ் மாதிரி ஒரு ஆந்தாலஜி மூவி. அதாவது 4 தனித்தனி கதைகள், 4 கதையுமே டிரெக்ட் பண்ணது பெண்கள். முதல் கதை இளவேனில், இதை எழுதி இயக்கி இருக்கிறது Abishaa. இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு ட்ரிகர் வார்னிங்கோட தான் ஸ்டார்ட் ஆகுது. டொமஸ்டிக் வயலன்ஸ் பத்தின காட்சிகள்லாம் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி. அது மாதிரியே இந்த படம் வந்து ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு கதை தான். இந்த கதையோட ஸ்டார்டிங் சீன்லேயே பவி அப்படின்னு ஒரு பெண் குழந்தை கார் ஓட்டி விளையாண்டுட்டு இருக்கும். பொதுவாகவே பெண் குழந்தைகள் பொம்மையை வச்சு விளையாண்டுட்டு இருக்க மாதிரியும், இல்லைன்னா அந்த அடுப்படியே ஒரு மினியேச்சரா சின்ன சின்ன பானை, குட்டி குட்டி கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும், இதை வச்சு விளையாண்டுட்டு இருக்க மாதிரி தான் காட்சிப்படுத்துவாங்க. ஆனா ஒரு பெண் குழந்தை கார் ஓட்டி விளையாடுற மாதிரி ஒரு சீன் வச்சது ஜெண்டர் ஸ்டீரியோ டைப்ஸை பிரேக் பண்ற ஒரு சீன். அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வந்து ஒரு பெரிய சண்டை நடந்துட்டு இருக்கு. பயங்கரமா வந்து சத்தமா சண்டை போடுறாங்க. வாய் தகராறுல இருக்க சண்டை வந்து ஒரு கட்டத்துல வந்து அடிதடி சண்டையா மாற ஆரம்பிக்குது. அவங்க அப்பா வந்து அவங்க அம்மாவை பயங்கரமா அடிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பேக்ரவுண்டோட பவி வந்து ஒரு பேச்சு போட்டிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா இருக்காங்க பவிக்கு சப்போர்ட்டிவா. ஸோ அந்த அக்காவோட சேர்ந்து ஒரு பேச்சு போட்டிக்கு ப்ரிப்பேர் பண்றாங்க. ஸோ இந்த சண்டையில ஒரு முக்கியமான சீனை வந்து நான் ஹைலைட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது ரொம்ப மாசான சீன். ஸோ அதில் வந்து அவங்க அம்மா அந்த சண்டை நடந்துட்டு இருக்கும்போது ஒரு டயலாக் பேசுவாங்க. இந்த தாலி மயிறு வேற ஒரு கேடு, இந்த நீயே வச்சுட்டு நாசமா போ அப்படின்னு ஒரு டயலாக் வரும். பொதுவாகவே தமிழ் திரைப்படங்கள் தாலி சென்டிமெண்ட்டை பயங்கர குளோரிஃபை பண்ணக்கூடிய படங்கள் தான் நிறையா பார்த்துருப்போம். ஸோ இப்படி ஒரு டயலாகை வச்சதுக்காகவே அபிஷாக்கு ஒரு சல்யூட். இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் அவங்க அம்மா டாலரேட் பண்ணிக்கிட்டாங்களா, திரும்பவும் உங்க அப்பாவோட தான் வாழ்ந்தாங்களா, இல்லை பிரிஞ்சுட்டாங்களா அப்படின்றதுதான் மிச்ச கதை. இப்போ நம்ம ரெண்டாவது கதையை பத்தி பார்க்கலாம். இந்த படத்தோட ரெண்டாவது கதை மங்கள வார்த்தை. இதை வந்து எழுதி டைரக்ட் பண்ணியிருக்கிறது ஸ்னேகா பெல்சன். அபார்ஷன் பெண்கள் உரிமை தான் அப்படின்ற ஒரு பவர்ஃபுல்லான மெசேஜை கன்வே பண்ற ஒரு கதை தான் மங்கள வார்த்தை. இந்த படத்தோட லீட் ரோல் பண்ணியிருக்கிறது மேரி. ஸோ மேரி வந்து ஓப்பனிங் சீன்லேயே கையில ஒரு புத்தர் சிலையோட அடுத்த வாரத்துக்கு டைம் டிராவல் பண்ண நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி மேரிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, மேரிக்கு பீரியட்ஸ் இன்னும் வரல. ஸோ ப்ரெக்னெண்டா இருப்போமோ அப்படின்ற ஒரு டவுட்டோட இருக்காங்க. நம்ம மேரி கூட ஒரு போல்டான ஃப்ரெண்டு கேரக்டர் தங்கியிருக்காங்க. எனக்கு அந்த ஃப்ரெண்டோட கேரக்டரும் பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பொண்ணு வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட் கிட்ட வாங்கிட்டு வர்றாங்க. ஸோ மேரி வந்து அந்த ப்ரெக்னென்சி டெஸ்ட் கிட்ட எடுத்துட்டு போய் டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. இன்வேலிட் ரிசல்ட்னு வருது. மேரியோட டென்ஷன் இன்னும் அதிகமாகுது. தம் அடிச்சா பீரியட்ஸ் வருமா, இல்லை சரக்கு அடிச்சா பீரியட்ஸ் வருமான்னு மேரியும் அவங்க ஃப்ரெண்டும் சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சீன் எல்லாம் பொண்ணுங்க டைரக்ட் பண்ணாதான் நம்மளுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனைக்கு ஒரே சொல்யூஷன் கைனகாலஜிஸ்ட்டை போய் மீட் பண்றதுதான் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு பாய் ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு கைனகாலஜிஸ்ட்டை போறாங்க. அங்க ரிசப்ஷன்லே ஒரு அம்மா, நம்ம ஊர்ல தான் கல்யாணம் ஆனாதான் ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்ற ஒரு ரூல் இருக்கு இல்லையா? ப்ரீ மேரிட்டல் செக்ஸ் வந்து இன்னமும் வந்து ஒரு பெரிய டேபுவான டாபிக்காக தான் இருக்கு நம்ம ஊர்ல. ஸோ அந்த ரிசப்ஷன்ல இருக்க லேடி வந்து கேட்குறாங்க, கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு. பேசிக்லி அபார்ஷனுக்கு இல்லை கைனகாலஜிஸ்ட்டை மீட் பண்ண போறதுக்கு மேரிட்டல் ஸ்டேட்டஸ் கேட்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் அவங்க கேட்குறாங்க. கேட்டோடனே பாய் ஃப்ரெண்ட் வந்து ரொம்ப பம்மிக்கிட்டே லிவின்ல இருக்கோம் மேம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவங்க வந்து லிவினா அப்படின்ற மாதிரி கேள்வியோட அப்படி ஃபேஸ் ரியாக்ஷன் மாத்துறாங்க. மேரியோட ஃப்ரெண்ட் உடனே மேரிட்டல் ஸ்டேட்டஸ் தானேங்க, அன்மேரிடுங்க, அன்மேரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சீன் வந்து ரொம்ப மாசா இருந்தது. மேரியும் அவங்க ஃப்ரெண்ட் ரெண்டு பேருமே போல்ட் அண்ட் இண்டிபெண்ட் விமனாக தான் இந்த கதையில வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க.
இப்ப கைனகாலஜிஸ்டோட ரூம்குள்ள போறாங்க மேரியும் மேரியோட பாய் ஃப்ரெண்டும். உள்ள போனோடனே கைனகாலஜிஸ்ட் அப்புறம் என்னமா கண்டினியூ பண்றது தானே பிளான் அப்படின்ற மாதிரி கண்டினியூஷனை பத்தி கேட்கறாங்க. ப்ரெக்னன்சியை கண்டினியூ பண்றது 5 வீக்ஸ் ப்ரெக்னெண்டா இருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க. மேரி வந்து இல்லை மேம் எங்களுக்கு கண்டினியூ பண்ற ஐடியா இல்லை அப்படின்னு சொன்னோடனேயுமே கைனகாலஜிஸ்ட் வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு, என்னம்மா கல்யாணம் ஆயிடுச்சுல உங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பா, எத்தனை வருஷத்துக்கு லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறீங்க அப்படின்னு ஒரு கைனகாலஜிஸ்ட்க்கு சம்பந்தமே இல்லாத கேள்விகள் எல்லாத்தையும் கேட்கறாங்க. இதுக்கு பேர்லாம் பர்சனல் டீட்டெயில்ஸ், இதெல்லாமே ஒருத்தவங்களோட ப்ரைவசி. ஆனா நம்ம ஊர்ல தான் ப்ரைவசினா என்னன்னே தெரியாது. அதுக்கு கைனகாலஜிஸ்டும் விதிவிலக்கு இல்லை. ஸோ கைனகாலஜிஸ்ட் சம்மந்தமே இல்லாம மேரியோட பர்சனல் டீட்டெயில்ஸ் பத்தி, பர்சனல் லைஃப் பத்திலாம் கேட்கறாங்க. மேரி வந்து ரொம்ப இரிட்டேட் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா கைனகாலஜிஸ்ட மேரி எப்படி ஃபேஸ் பண்ணாங்க, மேரி அபார்ஷன் பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் மிச்ச கதை. இந்த கதையோட ஹைலைட்டே மேரியும் மேரியோட ஃப்ரெண்டும் தான். ரெண்டு பேருமே போல்ட் அண்ட் இண்டிபெண்ட் விமன். எதிர்த்து பேசக்கூடாது யாரையும் அப்படிங்கிறது தான் பொம்பளை பிள்ளைங்களுக்கு முதல்ல சொல்லி தருவாங்க. ரெண்டு பேருமே தேவையான விஷயத்துக்கு நம்ம எதிர்த்து பேசுறது தப்பு இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ற கேரக்டர்ஸ். இந்த படத்தோட மூணாவது கதை வடக்கு திசை. இதை எழுதி இயக்கி இருக்கிறது Kanishka. இந்த கதையோட லீட் கேரக்டர்ஸ் ரெண்டு பேரு. பொணங்களை எரிக்கிற தொழில் செஞ்சுட்டு இருக்கிற ஒரு அம்மா, அவங்களோட பையன் மூர்த்தி. மூர்த்தி வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்க ஒரு பையன். அப்பப்ப அவங்க அம்மாக்கு ஏதாவது அந்த தொழில ஹெல்ப் பண்றாரு. இந்த படத்தோட கதை அப்படின்னா குலத்தொழில் ஒழிப்புக்கு கல்வி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல் மெசேஜை இந்த படம் வந்து கன்வே பண்ணியிருக்கு. இந்த கதையில கிராமங்கள்ல ஜாதிய கொடுமைகள்லாம் எவ்வளவு கொடூரமா இன்னைக்கு வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறதையும் ரொம்ப நுணுக்கமா காட்சிப்படுத்தியிருக்காங்க. கிராமங்கள்ல வந்து இன்னமும் வந்து தனித்தனி பாதைகள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இருக்கிறதையும், இன்னமும் ஒரு சில தொழிலெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்கன்றதையும் ரொம்ப அருமையா காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த ஜாதிய கொடுமைகள் எல்லாம் அப்படியே காமிச்சிருக்காங்க அந்த கதையில. இந்த கதையிலையுமே வர்ற லீட் கேரக்டர் பயங்கர போல்டான இண்டிபெண்டான ஒரு விமன் தான். இந்த படத்தோட நான்காவது கதை பீரியட்ஸ் பொங்கல். இதை எழுதி இயக்கி இருக்கிறது Sivaranjani. பொதுவா நம்ம ஊர்ல பொண்ணுங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் பீரியட்ஸ் வர ஆரம்பிக்கும் இல்லையா, வயசுக்கு வர்றதுன்னு நம்ம ஊர்ல சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்டேஜ்ல இருந்து தான் பொண்ணுங்களுக்கு ஏகப்பட்ட ரூல்ஸ் போட ஆரம்பிப்பாங்க. சத்தமா பேசக்கூடாது, சத்தமா சிரிக்கக்கூடாது, சத்தம் கேட்கிற மாதிரி நடக்கக்கூடாது, 6 மணிக்கு மேல வெளியே போகக்கூடாது, பிடிச்ச ட்ரெஸ்ஸை போடக்கூடாது, இந்த மாதிரிலாம் பல கட்டுப்பாடுகள் அந்த ஸ்டேஜ்ல இருந்து தான் பொண்ணுங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இந்த கட்டுப்பாடுகள் எல்லாமே கடவுள் பேர்லையும் பல மூட நம்பிக்கைகள் பேர்லையும் சடங்கு சம்பிரதாயம் பேர்லையும் பொண்ணுங்க மண்டையில ஏத்துவாங்க. ஆனா இந்த கட்டுப்பாடுகள் எல்லாத்தையுமே பெண்கள் எதிர்த்து கேள்வி கேட்டா எப்படி இருக்கும்? அதுதான் பீரியட்ஸ் பொங்கல். இந்த படத்துல வர்ற பேக்ரவுண்ட் ஸ்கோருமே ரொம்ப சிறப்பா இருந்தது. எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்சிருந்தது.
பீரியட்ஸ் பொங்கல்ல வர்ற புனித மறுத்து புரட்சியாக்கு பகுத்தறிவ பாடமாக்குன்ற பாடல் வரிகளா இருக்கட்டும், வடக்கு திசை கதையில வர்ற எழுந்திடு விழித்திடு பாடல் வரிகளா இருக்கட்டும், ரொம்ப சிறப்பா இருந்தது. பெரும்பாலான மெயின் ஸ்ட்ரீம் தமிழ் சினிமாக்கள்ல லீட் ஹீரோயின் ரோல் வந்து ஒரு முட்டுனா கொம்பு முளைக்கும் அப்படின்னு அந்த ஏஜுக்குரிய மெச்சூரிட்டியே இல்லாத லூசுத்தனமான கேரக்டர் தான் ஹீரோயினாவே போடுவாங்க. ஆனா கள்ளிப்பால்ல ஒரு டீ படத்துல வர்ற 4 கதைகள்ல இருக்கிற எல்லா விமனுமே bold and independent women. So இதெல்லாம் ஃபீமேல் டைரக்டர்ஸ் படம் எடுத்தாதான் பாசிபிள். அதனாலவே இந்த படத்துல 4 கதைகளையும் டைரக்ட் பண்ணியிருக்கிற 4 டைரக்டர்ஸ், இப்ப ஸ்னேகா பெல்சின் உயிரோட இல்ல, 3 ஃபீமேல் டைரக்டர்ஸும் மெயின் ஸ்ட்ரீம் தமிழ் சினிமால இன்னும் பல படங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ரிவ்யூவை முடிக்கிறது தான் சிறப்பா இருக்கும். இந்த படத்துல இன்வால்வ் ஆயிருக்கிற எல்லாருக்குமே black and blue salute. That's it for today's video. இந்த படத்தோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அண்ட் அவசியம் ஃப்ரீ டைம் இருக்கிறப்ப இந்த படத்தை பாருங்க. யூடியூப்லேயே அவைலபிளா இருக்கு. இந்த படத்தை முன்னாடியே பார்த்திருந்தீங்கன்னா உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க and subscribe to Open Talks. See you in the next video.